நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads MD வந்து நேரில் சந்திக்க முடியுமா? அதாவது இப்போ ஜெயிலில் இருக்கார் இல்லைங்களா, தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட நபரை வந்து சந்திக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதற்கான சில வழிமுறைகளும் உண்டு. இது வந்து பார்த்தோன்னா யூடியூப்பில் ஒரு my v3 ads உறுப்பினர் போட்ட ஒரு பதிவு தான். என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு தெரிவிக்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். நண்பர்களே, முதல்ல லோக்கலாக இருந்தால், அதாவது இந்தியாவுக்குள்ளே இருந்தால் 30 நாளில் வந்து அப்ளை பண்ணணும். ஃபாரினில் இருந்தால் 60 நாளைக்கு முன்னாடி அப்ளை பண்ணணுமா, சரிங்களா? அவங்க சொன்ன மேட்ரு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சந்திக்க போக நபரிடம் எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கிக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்த அப்ளிகேஷன் வந்து, அதாவது சந்திக்க போகிற நபர் கொடுத்த அப்ளிகேஷன் வந்து வெரிஃபை வந்து பண்ணுவாங்களாம், வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்களாம். வெரிஃபிகேஷன் பண்ணி பார்க்குறதுக்கு அனுமதி கொடுப்பாங்களா இல்லையான்னு முடிவு பண்ணி, சப்போஸ் அனுமதி கொடுக்கும்போது அவங்களுக்கு SMS வழியாகவோ அல்லது மெயில் வழியாகவோ வந்து தெரியப்படுத்துவாங்க. பிறகு தான் வந்து இவர் போயிட்டு உள்ளே இருக்கிறவங்கள சந்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீண்டும் சொல்கிறேன் பாருங்க, 30 60, 60னா ஃபாரின்ல இருந்தால் 60 நாளைக்கு முன்னாடி அப்ளை பண்ணணும். நம்ம இந்தியாவுக்குள்ளே இருந்தால் 30 நாளைக்குள்ளே. அவங்க நம்ம கொடுக்குற அப்ளிகேஷன் வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து SMS வழியாகவோ அல்லது தனிப்பட்ட, அதாவது மெயில் ஐடி மூலியமாகவோ அந்த பாஸ் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பாஸ் கிடைத்தவுடன் இவர் போயிட்டு அந்த நபரை சந்திக்க முடியும், அதாவது ஜெயிலுக்குள்ளே இருக்கிற நபரை சந்திக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதை வைத்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு லாயர் கூட்டிக்கிட்டு போனால் மட்டும் பார்த்துட முடியுமா? ஆனால் இது கூகுளில் இது மாதிரி தான் விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க தெரியப்படுத்துங்க நண்பர்களே. அதாவது என்னுடைய my v3 ads உறுப்பினர்களே, அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லையா, நீங்கள் வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.